எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எந்த விதமான மேற்கொள்ளப்படவில்லை. உடனடியாக நீங்க இந்த டிரைவர்ஸ் உடனடியாக மாற்றுறதுக்கான கடிதத்தை அனுப்பி போட்டு இதுல வந்து கூட்டத்தை நடத்துறதுக்கு
தவிசாளர், இப்ப இதுக்கு முடிவா சொல்லுவோம். நீங்க இந்த கடிதம் மீள பெறப்பட்டு பொதுமக்களின் கட்டட விண்ணப்பம் ஏற்கப்படணும்.
இல்ல இல்ல, இப்ப 15 நிமிஷம்
பொதுமக்களுக்கு கட்டட விண்ணப்பம் வழங்கப்படணும்.
உங்களுக்கு சந்தர்ப்பம் தரலாம்.
இல்லைன்னு சொன்னால் நான் கடைசி மட்டும் இல்ல, நான் இந்த சபையில இருக்க மாட்டேன்.
15 நிமிஷம் சந்தர்ப்பம் தரலாம். இல்ல இல்ல, 15 நிமிஷம் சந்தர்ப்பம் தரலாம்.
நான் இல்ல, தயவு செய்து
உடனடியாக உடனடியாக மாற்றுங்க.
போகணும். இல்ல, இதுல இருந்து இந்த நான் விட மாட்டேன்.
உடனடியாக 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 மாற்றுங்க.
இல்ல, என்னண்டா அப்படி பொதுமக்கள், இது பொதுமக்கள் பிரச்சனை.
உடனடியாக மாற்றுங்க.
பொதுமக்கள் கட்டடம்
செயலாளர் இது சம்பந்தமா என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
கற்ற விண்ணப்பப்படுத்த எடுக்க சொல்லித்தான் சொன்னான்.
இல்ல, அதுக்குரிய கடிதம் இருக்குது தவிசாளர்.
கடிதம் பாருங்க, ஆனா இடம் சொல்லித்தான் நான் போட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, 7/2025 ஆண்டு
வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
வடிவ கடிதத்துல இருக்கு.
விண்ணப்பப்படுத்த எடுங்கோ.
இல்ல இல்ல இல்ல, விண்ணப்ப படிவம் ஏற்க வேண்டாம் என்றுதான் இருக்கு. வடிவா போட்டிருக்கு. கட்டட அனுமதி நில அளவைப்பட உறுதிப்படத்துடன் ஆதன பிரிவிடுதல் ஆதன ஒருங்கிணைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான நடவடிக்கை தொடர்பாக மேற்படி விடயம் தொடர்பாக நடைமுறையில் உள்ள அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அனுமதிகள் வழங்கப்பட்டன. 2025 6ஆம் மாதம் 27ஆம் தேதி சபையினால் மேற்கொள்ளப்பட்ட விடயம் தீர்மானங்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டது. அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டத்திற்கு முரணாக இருப்பதால் குறித்த விடயம் தொடர்பாக உள்ளூராட்சி ஆணையாளரின் ஆலோசனையை கோரியிருப்பதால் உள்ளூராட்சி ஆணையாளரின் அறிவுறுத்தல் கிடைக்கும் வரை பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்வதுடன் தொடர் நடவடிக்கையை இடைநிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். விண்ணப்பம் பெறத இடைநிறுத்த சொல்லித்தான் இருக்கு.
இடைநிறுத்த சொல்லி இருக்கு.
வந்து
இடைநிறுத்த சொல்லி இருக்கிறீங்க.
இடைநிறுத்தத்தை சொல்லி இருக்கிறீங்களா?
இடைநிறுத்த சொல்லித்தான் நீங்க கடிதம் அனுப்பியிருக்கிறீங்க.
அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? அந்த அதிகாரம் யார் உங்களுக்கு தந்தது?
கடிதம் இடைநிறுத்த சொல்லி அனுப்பியிருக்கிறீங்க. நீங்கள் இந்த விஷயம் தவிசாளருக்கு தெரியாம என்ன செய்வீங்க?
இல்ல இல்ல, யார் உங்களுக்கு அந்த அதிகாரம் தந்தது?
தவிசாளருக்கு தெரியாம என்ன செய்வீங்க?
தவிசாளர்கிட்ட நான் கேட்டேன்.
இல்ல, அவர் தெரியாம சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் இந்த லெட்டர் வந்து அட்மின் நானாதான்
இல்ல, யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் தந்தது?
இப்ப என்ன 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 விஷயம் செய்யணும்?
இப்ப எங்களுக்கு உடனடியாக இந்த யூடிஏக்குள்ள வந்து யூடிஏ வந்து அண்டை தீர்மானம் நாங்கள் எடுத்துட்டோம்.
அதை விட்ரோ பண்ணணும்.
இந்த விஷயத்தை வந்து செயலாளர் உங்களுக்கு தெரியப்படுத்த ஒரு விஷயத்தை, கௌரவ தவிசாளர்
மற்றது என்ன டிரைவர்ஸ் இந்த
இந்த கடிதத்தை மீள பெறணும்.
செயலாளர் ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்த விரும்புறேன். இந்த யூடிஏ விஷயம் வந்து கடந்த கவுன்சில நான் இருந்தேன்.
ஓ
அதுல தீர்மானமா போட்டு தான் அக்செப்ட் பண்ணினது.
ஓ
அப்ப அந்த தீர்மானமா அக்செப்ட் பண்ணலன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு நீங்க யூடிஏ உள்ளுக்கு வந்துடாது. அதே கவுன்சில் தான் டிசிஷன் எடுத்தது வேற சொல்லி, அதே கவுன்சில் தான் இப்ப டிசிஷன் எடுத்து வேற வேண்டாம்.
தவிசாளர், இந்த கடிதத்தை மீள பெறப்பட்டு பொதுமக்கள் விண்ணப்பங்கள் ஏற்க
அதனால
தவறான கருத்து கடந்த சபையில நாங்கள் ஒன்றும் தீர்மானிக்கல, யூடிஏ
இல்ல இல்ல,
யூடிஏ கொண்டு வரணும் நாங்க தீர்மானிக்கிறோம்.
தீர்மானிக்கல. தவறா பதிவிட வேண்டாம்.
அது நாடு பூராவும் இல்லை.
அது போய் அது நாடு பூராம் இல்ல, அது நாடு பூராம் இல்ல.
அது
இது சம்பந்தம் நாங்க அடுத்த கூட கேட்பேன்.
சபையில தீர்மானத்தை போடலையா?
இல்ல இல்ல இல்ல, போடல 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 போடல.
நான் மினிட்ஸ் நான் கொண்டு வரேன்.
நானும் இல்லை, அது என்ன
தவிசாளர், எந்த கோரிக்கை இந்த கடிதம் மீளப்பெறப்பட்டு
சபையில போடல.
இப்ப
பொதுமக்களிட்ட விண்ணப்பங்களை ஏற்று கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனை இங்கே இருங்கோ.
விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வதுடன் தெளிவாக போட்டுக்க. விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வது
இல்ல இல்ல
இல்ல இடைநிறுத்தத்துக்கு கொண்டு
இல்ல இல்ல இல்ல, விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்வதை இடைநிறுத்த சொல்லிட்டாங்க. இல்ல, நீங்க கடிதத்தை தவிசாளர் கொடுங்க.
பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொள்ள வடிவமாக பெற்றுக் கொள்வதுடன் தொடர் நடவடிக்கை
இல்ல
இல்ல இல்ல, இடம் சொல்லி போட்டு
இல்ல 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 இல்ல, இடைநிறுத்த சொல்லித்தாங்க.
இல்லை
அந்த கடிதத்தை
விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்வதை இடைநிறுத்துவது தற்காலிகமாக
இல்லை.
என்ன இல்லைன்றீங்க?
இடைநிறுத்த.
கொண்டா பாப்போம்.
கடிதத்தை
இப்ப நீங்கள் ஒரு ஒரு 20 நிமிஷம் சபையை ஒத்தி வைப்போம். இந்த கடிதத்தை முதல்ல பெற்று போட்டு டிரைவர்ஸுக்கு டிரான்ஸ்லேட்டரை கொடுத்துட்டு திருப்பி தொடங்குவோம் கூட்டம்.
அதோட
என்ன
ஓ ஓ
மேற்படி விடயம் 27 விடயம் தொடர்பாக 27/6/2025 தேதி நடைபெற்ற சபை கூட்டத்தில் சபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் திண்ம கழிவகற்ற செயற்பாடு உள்ள குறைபாடுகளை ஆராய்ந்ததன் அடிப்படையில் சார்பின் அண்மைய இடமாற்றம் காரணமாக கழிவகற்றும் பிரதேசங்கள் அனைத்தும் உள்ளடக்கப்படாமை என்ற விடயம் சபையில் கௌரவ உறுப்பினரால் சுட்டிக்காட்டப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 1987ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க பிரதேச சட்டத்தின் 9(2) அமைவாக பிரதேசபை செயலாளர் பிரதேசபையின் பிரதான நிர்வாக அலுவலராக இருக்க வேண்டும் என்பதற்கு அமைவாக என்னால் சேவையை வலுவூட்டும் வகையில் 5 வருட அரசு இடமாற்றக் கொள்கைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டது. ஆகவே கௌரவ சபையினால் இது தொடர்பாக முறைப்பாடு தெரிவிக்கப்பட்ட இடத்து உடனடியாக என்னால் அதற்கான தீர்மானிக்க மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களுக்கு தயவுடன் அறிவித்திருக்கின்றேன். அத்துடன் குறித்த கழிவகற்றல் வாகனங்களுக்குரிய GPS இணைப்பின் மூலம் உப அலுவலகங்கள் மற்றும் தலைமை அலுவலகத்தாலும் தற்போது கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இலங்கை சன்னாய சோசலிச குடியரசு வர்த்தமான பத்திரிகை இலக்க 1952 16 2/2/2016 தேதிய பிரதேச சபையின் சபைக்கூட்ட நியம துணை விதிகளின் 4(2)(a) அடிப்படையில் எந்த ஒரு விடயம் பற்றி விசேட கூட்டத்துக்கு அழைக்க முடிவதோடு எந்த ஒரு விடயம் பற்றி விசேட கூட்டத்துக்கு அழைக்க முடிவதோடு அந்த கூட்டத்தில் வேறு எந்த ஒரு காரணத்துக்காக வேறு விடயம் பற்றி கலந்துரையாட முடியாது என்பதையும் தங்களுக்கு
சரி, ஒரு நிமிஷம். நீங்க சொல்றதெல்லாம் அக்கில் இருக்குது, நாங்க சொல்றது அக்கில் இருக்குது. நீங்க எங்களுக்கு சட்டம் படிப்பீங்க, நீங்க வேண்டாம், எங்களுக்கு தெரியும். நாங்க அதை தான் உலகம் கேட்கிறோம். நீங்க இந்தியா கூட்டத்துக்கு வந்து நீங்க கதையை கூடாண்டுங்க தெரியும், கதையை கூடாண்டு தெரியும்.
இல்லை என்னென்றால்
ஆனா நாங்கள்
அடுத்த மாத கூட்டத்தில் நாங்கள்
இல்ல, நாங்கள் உங்களை கேட்கிற, நாங்கள் உங்களை கேட்கல, நாங்க தவிசாளர் தான் கேட்கிறோம். ஏண்டா இந்த சபையின் மேல அதிகாரி முழுக்க தவிசாளர் அதுவுமே கடினமா சொல்ல வேண்டாம், தெரியும் எங்களுக்கு. விசேட கூட்டத்துல நிகழ்ச்சி நல்ல அமையத்தான் கதைக்கணும்னா தெரியும் எங்களுக்கு. இது இது நாங்க படிப்பிக்க உங்களுக்கு சொல்லல. நாங்க சொல்ல வர விஷயம் தவிசாளர் செயலாளர் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிற விஷயம், கௌரவ தவிசாளர் அவர்கள் தலைமையில 20ஆம் தேதி நடந்த கூட்டத்துல நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க தானே.
இது ஏற்கனவே சட்டத்தில் இருக்க வேறு விஷயம் இதுதான் புதுசாக
அது சட்ட வலு இருக்கா வலு இல்லையான்றதை சேலஞ்ச் பண்ண வேண்டியது யூடிஏ.
அதுக்குரிய இது
ஓ சரி, கொஞ்சம் போங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கள் சபையில் தீர்மானம் எடுக்கும் வரைக்கும் நீங்க ஒன்றுமே சொல்லாம இருந்துட்டு, சரியோ ஒன்றுமே நீங்க சொல்லல.
இல்லை, நான் சொன்னேன் அந்த 11 இல்லை சொல்லல.
இல்ல நீங்க ஒன்றும் சொல்லல. கொஞ்சம் போறோங்க, நீங்க கொஞ்சம் போறோங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு.
நீங்க வாய்ஸ் ரெக்கார்ட்ல நீங்க பார்க்கலாம் வடிவா.
நானும் சொல்றேன் உங்களுக்கு. நீங்கள் ஒன்றுமே சொல்லல. இல்ல கொஞ்சம் போங்க, நான் சொல்ல வர விஷயம் நீங்க சொல்லல விடயம் என்னன்னு சொன்னா, அந்த கடிதம் சம்பந்தமா நீங்கள் சப்போஸ் அனுப்பிங்க கடிதம், அது சொன்னீங்களா எங்களுக்கு சபையில?
ஓ அது நான் சார் வந்து நான் சொன்னேன்.
அதானே நீங்க தவிசாளர் சொன்னீங்களா?
நான்
இல்ல
தவிசாளருக்கு நான் பர்சனலா என்னுடைய லெட்டர்ல கேட்டேன்.
இல்ல தவிசாளர் சொல்லி சொல்லின்னு சொல்றாரு.
இல்ல, அந்த லெட்டரை பற்றி சொல்லல. நான் கேட்டேன்னா அதை தற்காலிகமா இடங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் என்ன இந்த
நான் அதுக்கு எழுதினது சபை தீர்மானமே மேலானது.
வேளாண்டு. ஓ அப்ப நீங்கள் இந்த இவ்வளவு ஆக்டையும் வாசினீங்களானே, 15 சட்டத்தின்படி சபை தீர்மானம் மேலோங்கும் விடயம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ
நான் 13ஆம் பக்கம் விடுங்க உங்களோட அந்த புத்தகத்துல 13ஆம் பக்கத்துல எடுங்க.
நீங்களும் ஆயின்
அந்த 13ஆம் பக்கத்துல அந்த கட்டளை சட்டத்தின் புத்தகம் எடுங்க. அதுல சபை தீர்மானம் மேலோங்கும் இருக்கு பாருங்க.
சபை தீர்மானம் சபையின் உட்பட்ட இதுதான். இலங்கை சட்டத்தை முறையாக கூடியதானதான்.
இல்ல சபை தீர்மானம் வந்து இது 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 எந்த சட்டம்?
என்னென்ன செயலாளர் நீங்க வந்து கதைக்கிற விஷயம் இல்ல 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 நீங்க இல்ல இல்ல செயலாளர் நீங்க கதைக்கிற விஷயம் சட்டப்படி சபையை கட்டுப்படுத்த யோசிக்கிறீங்க.
இது எந்த சட்டம்? இது இதுதான் இருக்குது, இதுதான் இருக்குது, இதுதான் இருக்கு.
அது அப்படி இல்ல. இன்றைக்கு நீங்க உதாரணத்துக்கு நீங்க வெளியில போய் பாருங்க, முதல் சபை, அடுத்த தவிசாளர், அதுக்கு பிறகு நீங்க. இப்ப நீங்க வந்து நாங்கள் இங்க எடுக்கிற தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துறது தவிசாளர்களால ஏனைய விடயங்களை கையாளுறதான் உங்களுக்கு.
அது
ஏன்னா தவிசாளர் இங்க தவிசாளர் வந்து சட்டப்படி அதிகாரம் உள்ள ஒரு ஆள் வந்து பிரதேச சபையில தவிசாளர். ஆனா நீங்க தவிசாளருக்கு தெரியாமல் அந்தந்த லெட்டர் ஒரு சமநிலையை குழப்புற மாதிரி நீங்க நடந்து கொள்ளக்கூடாது. நீங்க செய்யற விஷயம் வந்து இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு செயலாளர், நானும் இப்ப மூன்றாவது தடவை இந்த பிரதேச சபைக்கு வந்திருக்கிறேன். ஆனா நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் இந்த சட்டங்களை காட்டி நீங்கள் ஏதோ ஒரு வகையில செய்ய பாக்குறீங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 3 வருஷம் நாங்கள் எத்தனையோ பயிற்சி வகுப்புகளுக்கு போயிருக்கிறோம், நிறைய கருத்தரங்கள் எல்லாம் பங்கு பெற்றி இருக்கிறோம். எங்களுக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, எங்களுக்கு தெரியும், அப்படியே தெரியாதுன்னு இல்லை. ஆனா நீங்க வந்து இது வந்து நிர்வாகமும் சபையும் ஒரு ரெண்டு பக்கம் மாதிரி, ரெண்டு மொத்தோட இல்லைன்னா நிச்சயமா போக இயலாது. நிச்சயமான நிறைய பிரச்சனை உங்களோட பக்கம் இருக்குது. அதுக்கு நாங்கள் கடுமையான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்ளாம இருக்கிறது ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே உங்களோட சபையை சரியா கொண்டு போகணும்ன்றதுக்காண்டி தான் நாங்கள் அமைதியா இருக்கிறோம்.
நீங்கள் அதுக்கு நீங்க சட்டம் கதைக்கல, அதுக்கு நீங்க சட்டம் கதைக்கல, சரிதானே?
நீங்க நினைக்கக்கூடாது. நீங்க இந்த சட்டங்களை வந்து இந்த சட்டங்கள் எல்லாம் வந்து தவிசாளருக்கு தான் முழு அதிகாரருக்கு ஒரு பிரதி போட்டீங்களா? இல்லையே. வாயால சொல்றோம், ஓவர போன்ல சொல்றதோ அல்லது நீங்க நேரா சொல்றதோ இல்ல. ஒரு நிர்வாக நடைமுறையில உங்களுக்கு கேட்டார் தவிசாளர். தவிசாளர் இருக்கைக்குள்ள நீங்க எப்படி இன்னொரு கடிதத்தை, அதாவது உங்களோட சப்ஜெக்டுகள் இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு இதுக்கு கடிதம் போடுறீங்க, அதுவும் சபை தீர்மானத்துக்கு எதிராக ஒரு சபை
சபை தீர்மானம்
இல்ல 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 ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் செயலாளர், ஒரு நிமிஷம்.
இல்ல
நீங்க சொல்றது
மதிச்சிருந்தா தவிசாளர் எங்க தூரத்துல இருக்கே, அது மேலதான் இருக்க. நீங்க வந்து ஆலோசிச்சிருக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் ஆலோசிச்சு நாங்கள் எங்க சரி எங்கட பக்கம் புள்ளியா இருக்கலாம். நாங்க 31 உறுப்பினர் இருக்கிறோம், இதுல ஒரு 8-10 உறுப்பினர், ஒரு 12 உறுப்பினர், பழைய உறுப்பினர், வேற புது உறுப்பினர், நிறைய விஷயம் தெரியாம இருக்கும். இப்ப அவையில எல்லாருமே சொல்லி இருக்கலாம். ஆனா அவைகளுக்கு பிறகு அவையில் அறிஞ்சு வாங்க பிள்ளையா இருக்கலாம், இல்ல சரியா இருக்கலாம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்டா, இப்ப எங்களோட தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேணும்ன்றது இல்ல. ஆனா தீர்மானங்கள் போடுறது சபையின் கடமை. அந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஏற்ற சட்ட சிக்கல்களை அல்லது ஏனைய சிக்கல்களை வந்து நீங்க தான் பார்க்க போறீங்களா? அதை அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா அது தவிசாளரோட அந்த விஷயத்தை கதைச்சு போட்டு நீங்க வந்து நேரடியா அதுக்கு பிறகு கடிதங்களை போட்டிருக்கலாம். ஆனா நீங்க போட்டது என்னன்னா மொத்தத்திலேயே எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது அங்கே என்ற மாதிரி. அதாவது ஒரு குருவி சொல்லுது.
இல்ல, அப்படி சொல்லி நான்
ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் என்றது எனக்கு தெரியாது. ஆனபடியா நீங்க இந்த விஷயத்துல நீங்க இந்த குளிரூட்டி எல்லாம் புதுசா போட்டுருக்கலாம். அப்படி ஒரு செலவு செய்யப்பட்டிருந்தால் நீங்க இந்த இதை வந்து நீங்க கொழும்பு கம்பெனி ஒன்று கொடுத்திருக்கிறீங்க, இங்க கிட்டாச்சி கம்பெனியும் கொடுக்க இல்லை. இங்க கிட்டாச்சி கம்பெனி யாழ்ப்பாணத்துல இருக்கிறதா தகவல். ஆனா இது வந்து ஒரு கொழும்புல இருக்கிற கம்பெனி கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அது இதுக்குரிய பார்ட்ஸ் இது போடல. இந்த அவுட்டோர் ஃபுல்லாக கலட்டி புதுசா போட்டுருக்கீங்க, நம்ம வேற இது போட்டதா சொல்லப்படுது. இந்த அவுட்டோர் வந்து நீங்க ஏற்கனவே ஏலத்துக்கு போட்டு கொடுத்துட்டீங்க. சரி சார், அப்படி கொடுத்ததா சொல்லப்படும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்றேன், இப்படி செய்யப்பட்டதை. இப்ப இதுல சரியா விசாரிச்சு பாருங்க, இதுல இப்படி நடந்ததோ இல்லையோன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இந்த குளிரூட்டியல் சரியா வேலை செய்யல. நீங்க அடுத்த முறை இப்ப நான் சொல்றேன்னா இந்த வீண் விரயம் ஒன்று நடந்ததா சொல்லப்படுது. இது வந்து சிலது திட்டமிட்டு செய்யப்பட்ட சில இதுகள் வந்து ஏலத்துல போனதெல்லாம் பாவிக்கக்கூடிய பொருள் எல்லாம் சிலது ஏலத்துல போயிருக்கு. நிறைய பொருள்
அதே நேரம்
குளிரோட்டி சம்பந்தமான ஃபைல் ஒன்று இருக்குதானே, வீட்டு திருத்தம் சம்பந்தமான ஃபைல் இருக்குதானே, அந்த ஃபைல்ல பார்த்து விஷயம் இல்லை.
இல்ல அது ஃபைல் ஒன்றும் இங்க இல்ல. அது ஒன்றும் அதெல்லாம் சட்டத்துல இல்ல, மெயின்டைன் பண்ண தேவையில்லை.
அப்படியே அது ஒரு 18 லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கீங்க, அப்படி ஒரு ஃபைல் ஒன்று இல்லாம
அது தேவையில்லை, அது தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, அது சட்டத்துல இல்லை என்ன, அதெல்லாம் தேவையில்லை. நான் களவெடுக்கலாம், ஆனா சரியான நடைமுறை
அதெல்லாம் அவன் சட்டத்திலே இல்ல. களவு எடுக்கிறது ஊழல் தொடர்பாக அவன்
இல்ல நீங்க இல்ல
தெரியும்.
சட்டத்திலே இல்லை.
எங்க ரோலருக்கு ரிப்பேரிங்னு சொல்லி போட்டு 1 மந்த்துக்கு மேல கொண்டு போய் கராச்சியில விட்டு அடிஞ்சே இருக்குது அறிக்கை. ஆனா அது இடைக்குள்ள கண்ட்ராக்டுக்கு மூடி இருக்குது. புதுவரை பார்க்க தேவையில்லை. ஏன் களவெடுக்கலாம்?
இந்த ஜேசிபி இன்றைய வரையும் ஒரு முடிவில்லாம
இங்க என்ன களவும் எடுக்கலாம். ஆனா அந்த சட்டத்தை சாட்சி கொண்டு நல்ல செய்ய வரைக்கும் இல்ல, சட்டம் பெறும்.
இல்ல சரி, மொத்தம் 24 வெஹிக்கிள் நிக்குது இங்க. அதுல ஓடக்கூடியது 4 டிராக்டர் மட்டும்தான் ஓடும். 4 டிராக்டரும் இந்த 2 பிக்கப்பும் அதே பிரச்சனை தான். பிக்கப் வந்து எவ்வளவு அவாசில ஒடிச்சு போட்டுறான் ஒரு பொருளை.
எங்க ஜேசிபி
அதாவது ஸ்பேவையில வந்து இல்லாம போற அளவுக்கு இங்க விசாரணை போட இல்லாத நிலைமையில ஒரு பொருள் காணாம போனால் அதுக்கு ஒரு விசாரணை இருக்குது. அது முக்கியமான ஒரு சாமான். அந்த 5 எலோவிலும் புதுசா போட்டது. இவர் ஜேமன் கேட்க முதல் புதுசா போட்டது. அப்ப 5ல வந்து எக்ஸ்ட்ரா இருந்தேன். நான் போன முறை ஜேமன்ட்டே கேட்டா அந்த கலட்டி வழியில வச்சிருக்கேன், அதை நான் கொண்டு போட்டோம்னு சொல்லி சும்மா வாடகை கேட்டேன்.
அதிசயமா இருக்கு.
அப்ப அதே இதை காணையில எனக்கு சில நான் அதை விசாரிச்சு கொண்டு போக சொல்லினேன்னா இது முதலே இல்லையாண்டு. ஆனா முதல் இருந்தது.
வாரமுறை இதுல நான் லொப்புக்கு கேட்கலாம் தானே வெஹிக்கிள்.
அது அதெல்லாம் அதான் இப்ப என்னண்டா இங்க களவெடுக்கிறது சட்டம்
நிறைய விஷயங்கள் பார்த்துறாங்க, பிடிச்சிறாங்க.
இல்ல, லாக்
இல்ல.
இல்லை, எல்லாம்
சரியோ, நாங்கள் ஒரு நல்லதை செய்ய வந்தா சட்டம் பெறும்.
புக் நான் முதல் சபை இருந்த காலத்துல வடிவா பார்த்தாச்சு. லாக் புக்கில் எக்ஸ்ட்ராவில் இருக்கு.
அப்ப சரி, அங்க எங்க அந்த லொப்பு அங்க
முதல் இதுக்கு இருக்கு. முதல் இருந்த சபை இருக்கு, இதே பிக்கப் இருந்த இதே இது இருந்த எக்ஸ்ட்ராவில் இருக்கு, பின் கூட்ஸ் இருக்கு.
இந்த எக்ஸ்ட்ரா ஐயோ எக்ஸ்ட்ரா கொழும்புக்கு போய் வந்தேன். கொழும்புக்கு இந்த பிக்கப்ல ஜெவன் போய்
கூட்ஸ் இருந்தா
கொண்டு வாங்கி ஏலத்தில் வித்தாச்சு முதலே.
வந்தேன்.
முதல் ஒன்று பழசாகி ஏலத்தில் வித்தாச்சு.
இல்ல அது பிக்கப்ல கேப் வித்து அந்த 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 போர்டுல நான் அந்த இதுல இருந்தேன்.
ஒன்று கரண்ட் காத்து போட்டுதான் நீங்க
சரி,
எனக்கு தெரியும் அது கடைசியா விற்கலாம் 35,000 ரூபாய்க்கு 35,000 ரூபாய்க்கு அந்த தீர்மானிச்ச இதுலயே ஒரு அளவுக்கு கொடுத்தது. என்னன்னா கடைசி ஒருத்தர் மடுக்காம இருந்து கொடுத்தது. அது வேற பிரச்சனை. அது முதல் கேப். இதுல
பட்டியடைச்சு இங்க மேய்க்க வரையில சரிதானே? நாங்கள் சரியாக ப்ராப்பரா சில வேலைகளை செய்யத்தான் வந்த நாங்கள். சரிதானே? அதுக்கு தான் சனவங்களை அனுப்பினது. வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஃபைல் மாச கணக்காக கிடக்கு, வருவதில்லை. வேல்யூவேஷன் செய்யக்கூடிய ஆளுமை உள்ள ஆரை மேல் அந்த போஸ்ட் முடிச்சாக்களும் செய்திருக்கணும்.
அங்க ஸ்டாஃபும் இல்ல, அந்த ஸ்டாஃபும் இல்ல.
அவைண்ட இதோட நான் அப்ரூவ் பண்றேன். சரியோ? அதுவும் சட்ட ரீதியா போறேன்டா போகட்டும்.
மற்றது நீங்கள் வெங்கட கௌரவ
சரியோ? நாங்கள் சொல்றதை தயவு செய்து செய்யுங்கோ. இதுக்கு பேருந்து சட்டம் எழுதி கொண்டு வராதீங்கோ.
கௌரவ தவிசாளர் நீங்கள்
சரியோ? இந்த இந்த சேட்டியால நிப்பாட்டி போட்டு ஏதாவது லீகலா வரும் என்றால் அதுக்கு முன்னுக்கு நான் தான் நிப்பேன்.
கௌரவ தவிசாளர் நீங்க எந்த விளையாட சொல்லுங்க
சரியோ? நீங்கள் எனக்கு பின்னால உடனே நிக்க வேணாம். சரியா?
நாங்களும் உங்களுக்கு பின்னாலே தான்.
நான் சொல்றதை செய்யுங்க, அவ்வளவுதான். திருப்பி வைங்க.
தேவை
அந்த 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 தீர்மானம் அடுத்ததா வரும். இப்பவே நான் பியோனை அனுப்பியிருக்கிறேன். 3 ஃபைலையும் போய் அள்ளி கொண்டு வாங்க. ஏன் அங்க கிடப்பான்? இங்க வெரிவேஷன் செய்யறதுக்கு ஆரைக்கு அவங்களுக்கு தெரியும்.
இல்ல, அது அங்க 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 ஃபைல் அணியை போட்டு இல்ல, அங்க ஃபைல் அணியை போட்டு
அவங்களுக்கு நான் பவர் டெலிகேஷன் செய்ய போறேன். விலை மதிப்பீட்டு திணைக்களத்தின் கடமைகளை ஆற்றுதல் பவர் டெலிகேஷன் செய்து போட்டு அதை நான் செய்யறேன்.
இல்ல உங்களுக்கு சரி, நீங்க சொல்றீங்க சட்டப்படின்றீங்க.
சரிதானே?
உங்களோட பவர் டெலிகேஷன் யார் செய்தது?
அங்க வேல்யூவேஷன்
உங்களுக்குரிய பவர் டெலிகேஷன் யார் செய்தது?
நிர்வாகத்துக்குரியது சட்டத்தில் எனக்கு வருது.
நான்
தவிசாளர் தான் சொல்றேன்.
மிச்சம்
மற்றது உங்களுக்கு நார்மலா வருது. இப்ப நீங்கள் நாங்கள் கேட்கறது அவர் தனக்கு எது பவர் டெலிகேஷன் உங்களுக்கு செய்தாரோ அந்த
தேவைப்பட்டால் அதை முதல்ல பிறகு தயாரா இருக்கிறேன். நான்
சட்டப்படி சொல்லாம அறியாமல் நாங்கள் ஆலோசனை சொல்லி அதுக்கு மாதிரியா செயல்படுவார், அதுக்கு மாதிரியா இருப்பார்.
விஷயம் தான் கேட்கிறேன்.
ஆலோசனை சொன்னா செய்ய வேணும்.
ஆலோசனை அவருக்கு அவர்கள் நிறைய ஆலோசனை நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்க நிறைய அதான் பிரச்சனை.
இல்ல
அதான் பிரச்சனை அவர்கிட்ட பிரச்சனை.
இன்னொரு 20 நிமிஷத்துக்குள்ள இவ்வளவு சட்டங்கள் எல்லாம் தேடி வந்து லோயர்ஸ் தானே,
மற்ற கதையை சொன்னா அவர் வீட்டு குடும்ப தான் மற்ற ஆலோசனை கேட்கணும். இங்க ஆலோசனை கேட்டா இவர்
இல்ல நாங்களும் இதோட தான்
லோயர்ஸ் ரிட்டையர் ஜட்ஜ்
தான் கேட்கணும்.
நாங்களும்
எல்லாம்
இல்ல வாஜி வாஜி
செயலா நாங்களும் வேற இதெல்லாம் படிச்சுட்டு தான் பாரோம்.
செயலாளர்.
மண்டோட கிழிஞ்சிட்டது.
சும்மா நாங்கள் சும்மா வேற இல்லை விளங்குது.
நீங்கள் பொதுமக்களின் சேவை இருக்குதானே, இவ்வளவு வேகமா நீங்கள் ஒரு காலமும் செய்யல, இங்க ஒரு வேலையும் செய்யல.
பிரதேச சபையில வேலை செய்யறாங்க படத்தை ஒரு ஒருத்தர் எழுதி இருக்கிறாங்க. அதே மாதிரி மெம்பர்ட்ட படத்தை மட்டும் வேற வேற ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டிருக்கல. நான் பிரதேச மெம்பர் ஏன்னா இங்க வேலை செய்யறாங்களுக்கு தெரியும் முதலாவது விஷயம் இவர் யாருண்டு.
ஒரு ஒரு திணைக்களத்துக்கு
நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து ரோட்லயும் சரி குப்பைகளுக்கும் சரி யாருக்கும் சொல்லல நான் பிரதேச மெம்பர்.
ஒரு
நான் நடுகரம் வந்து கையை நிக்கிறது அப்படி வந்து போட கீழே போடுங்கப்பா.
ஒரு தவிசாளர்
இங்க இருக்கிற மெம்பர் யாருன்னு தெரியணும் வந்து இங்க வேலை செய்யறாங்களுக்கு.
செயலாளர் ரெண்டு பேரை பொதுமக்களுக்குரிய சேவை உண்ட சரியா செய்யல.
அறிமுக விழாண்டு செய்யணும்.
அதானே களத்துல கிடாக்கு மாறுபட்ட
இன்றைக்கு 20 நிமிஷத்துல இவ்வளவு சட்டம் வந்து சிஎல்சிடி எடுத்துக்கொண்டு வர. இதே இது ஒரு சிஎல்சிடி ஒரு பொதுமக்கள் அலுவலா செய்து கொடுப்பேன் 20 நிமிஷத்துல செய்ய மாட்டேன். இந்த பொதுமக்கள் எத்தனை கட்டட விண்ணப்பங்கள் தாமதமாக கொடுத்து கொண்டிருக்கீங்க. நான் சுண்ணான் சப்போஸுக்கு ஒரு கட்டட அனுமதி போனது வீட்டு திட்டத்துக்குரிய பூவா 14 நாள்ல நாங்கள் டெலிபோன் அடிக்கிறோம் வாங்குவோம். அதுக்கு பிறகு அவ தங்க கட்டட விண்ணப்பம் திரும்பி என்ன இந்த வீட்டு திட்டம் திரும்பிடும் எனக்கு சொல்லி நான் தவிசாளர் அனுப்பி தவிசாளர் அனுமதி கொடுத்தார் உடனடி.
இது மட்டும் இல்ல, இந்த ரசீட்டுல 23 ஆதாரத்தோட இருக்குது. 23 விஷயம் ஒவ்வொரு சபை கூட்டத்தில ஒவ்வொன்றும் கொண்டு சகல ஆதாரத்தோட வச்சிருக்கேன்.
நானும்
எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் இல்ல,
அப்ப போன செயலெல்லாம் பெறணுமோ?
அது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இதுக்குரிய சரியான தீர்வு வேணும். கொண்டு வேணும் ஒவ்வொன்ற ஒவ்வொரு கூட்டம்.
நீங்கள் அடுத்த முறை
அவைக்கு துணை புரிகிற வகையில திட்டங்களை தெரிவு செய்கிறது, முன்மொழிகிறது, கருத்துக்களை தெரிவிக்கிறது, அந்த அந்த விஷயத்தை கையாளுறதுக்காக திட்டமிடல் குழு கொண்டு போட்டிருக்கிறோம். கௌரவ உறுப்பினர் கோபிசக்தி நிசாந்தன், கௌரவ உறுப்பினர் மனோகரன் பிரதீபன், கௌரவ உறுப்பினர் ரவிச்சந்திரன் யுகராஜ், கௌரவ உறுப்பினர் வைரவநாதன் தமிழ்ச்செல்வன், கௌரவ உறுப்பினர் தங்கத்துரை உதயராஜன், கௌரவ உறுப்பினர் சுப்பிரமணியம் ரமேந்திரா.
மன்னிக்க வேணும்.
யாருக்கு பதிலா?
தங்கத்துரை உதயராஜன் பதிலாக அருள்ராசா ராஜ்குமார்.
அது தெரிவு செய்யும் சொன்னா நல்லது, ஆரோக்கியமா நினைக்கிறேன்.
அதுதான் செய்யணும்.
அதாவது
என்ன தேவைக்காக இது?
நார்மல் ப்ரொக்யூர்மெண்ட் தானே? ஓ, அதுதான் டி. கோபி கருணநாதன் அபராசுதன், அருள் ராஜா ராஜ்னிமா,
வெளியேற மாட்டேனா? அல்ல, நிதிக்குழுவில் இருந்து நான்
ராஜா துவாரகன், செல்வன் ரவியன், முத்துலிங் இல்ல நான் முடிக்கிறேன்.
சொல்ல விடைஞ்சா.
முத்துலிங்கம் தேவராஜா திருமுருகராஜன், பாலசிங்கம் ஆதவன், சின்னராசா ரஜீவா. சொல்லுங்க.
ஓ தலைவர் இல்ல இல்ல தலைவர் தான்.
இல்ல வேற யார் முன்மொழிகிறாங்க?
சுவாரன் சுவாரன் போடுங்க.
துவாரகன்.
பின்னால முன்னால
ஜனவரி மட்டும்தானே? வரதராஜா தனகோபி, டெல்லஷா சுமல், ராஜசுந்தரம் ராகவன், சாரி நடராஜசுந்தரம் ராகவன், ஜெயசுதா சுபேஸ்கரன், தர்மலிங்கம் சந்திர ரஜினி, வேணுஜா கொன்சன் ரோபர்ட். ஓ, எங்களின் அபிவிருத்தி மற்றும் ஒருங்கிணைப்பு குழு. கௌரவ உறுப்பினர் பாலசிங்கம் சுரேஷ்குமார், கௌரவ 67.
இல்ல, இது தவிசாளர்
உங்களுக்கு தெரியுது, 67 சனசமூகங்கள்ல கிட்டத்தட்ட 8 சனசமூகங்கள் முட்டாக தொடர்ச்சியாக இயங்காமல் இருக்குது. இவற்றை இயங்க வைக்க வேணும். இயங்கிக் கொண்டிருக்கிற சனசமூகங்களுடைய கணக்கு அறிக்கைகள், அவன் நிர்வாக நடைமுறைகளை சிடிஓவோடு இணைந்து ஆராய வேணும். நீண்ட காலமாக ஒரே சன சமூகத்தில் ஒரே நிர்வாகத்தினர்கள் இருக்கிறது. அதுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட வேண்டும் அல்லது பொதுக்கூட்டங்கள் கூட்டப்பட வேண்டும் கிரமமாக. அவற்றை ஆராயறதுக்காகவும் என்னுடைய வேலை பளுவை குறைக்கிறதுக்காகவும் புதிதாக எங்களால் இந்த குழு முன்மொழியப்பட்டது.
புதுசா உருவாக்கப்பட்ட
அதே போல இந்த தரத்தை உயர்த்துறது, அதுக்காக மயானங்களின் அபிவிருத்தி குழு.
இதுல நீங்க முழு பேர் சொல்லல
கஜேந்திரா, கோபிகா சக்தி, ஜீவிதன், டெல்லசா சுமல், சிவவாதம் சிவசங்கர், வைரவநாதன், தமிழ்ச்செல்வன்.
இருக்குது தவிசாளர்.
ஓ
வாக்கெடுப்பு
இல்லை இல்லை 13 இருக்கு.
நீங்கள் அதை கருத்துல கொண்டா நல்லா.
எங்களை 13 இருக்குது, 5 தான் குழு.
ஓ, உங்களோட 13 இருக்குது சரிதானே?
இல்ல என்னண்டா இல்ல இல்ல இல்ல
கையில 14 இருக்குது.
என்ன கொள்கை பிரச்சனை வந்தாலும் ஆராய்
எல்லாரும் கலந்து போடுற
நடுவில் வைத்தாங்க, இதுல நடுவில் வைக்கணும். அப்படியே
நடுநிலைன்றது மரமான ஆதரவு சொல்லி
அப்ப
என்னன்னா என்னுடைய கருத்து என்னன்னா, இப்ப அந்த 5 6 தெரிவு செய்திருக்கேன் தானே, அவைய வந்து அதுக்குள்ள
சரி, அவரோட சேர்ந்து செயற்படுவோம் ஐயா.
ஆமா.
காரியங்களை இந்த குழு பரிந்துரை செய்ய வேண்டும். சரியா? வரதராஜா தனகோபி, தவராசா துவாரகன், மனோகரன் பிரதீபன், ரவிச்சந்திரன் யுகராஜ், வைரவநாதன் தமிழ்ச்செல்வன், முத்துலிங்கம் நவலோக ராஜா, சுப்பிரமணியம் ரமேந்திரா, பாலசிங்கம் ஆதவன். மயான அபிவிருத்தி.
ஓ, மயான அவருக்கு.
நான் வழிமொழிகிறேன்.
சங்கத்தின் தலைவர்.